புது தொகுப்பாளர் என்பதால் நிகழ்ச்சி குறித்து கலவையான எதிர்பார்ப்பு பிக்பாஸை தொடர்ந்து பார்த்து வரும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆங்கர் மாற்றமானது டி.ஆர்.பி. விஷயத்தில் தாக்கத்தை உண்டாக்கி விடக்கூடாது என்று சேனலுமே புதிய சில முயற்சிகளை எடுக்கலாம் என்ற முடிவில் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில், நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது கிட்டத்தட்ட உறுதியாகி விட்ட சில போட்டியாளர்கள் குறித்து ஏற்கனவே நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். பாரதி கண்ணம்மா, அருண், நடிகர் தீபக் உள்ளிட்ட அவர்களுடன், தற்போது மேலும் சிலர்கள் போட்டியாளர் பட்டியலில் சேர்ந்துள்ளதாக நமக்கு எக்ஸ்க்ளூசிவாகத் தகவல் கிடைத்துள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான 'தென்றல் வந்து என்னைத் தொடும்' தொடரை யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க மாட்டார்கள். இந்த தொடரில் ஜோடியாக நடித்த வினோத் பாபு பவித்ரா ஜனனி இருவரும் இந்த முறை பிக்பாஸ் செல்கிறார்கள் எனக் கூறப்படுகிறது. இருவருமே ஏற்கனவே பிக்பாஸ் ஆசை உண்டாம். கடந்த சில சீசன்களிலேயே முயற்சி செய்ததாகச் சொல்கின்றனர் இவர்களுக்கு நெருக்கமானவர்கள். இந்த சீரியலில் இவர்களது ஜோடிப் பொருத்தம் பேசப்பட, தொடர் இருவருக்குமே நல்ல பெயரை வாங்கித் தந்தது. மேலும் இருவருக்குமே பிக்பாஸ் வாய்ப்பு மிஸ் ஆகலாமென்றே அந்த வாய்ப்பைத் தவிர்த்தார்களாம். கமல் சீட் நோ. கன்டெஸ்டன்ட்டா கன்ஃபார்ம்? நடிகர் நடிகையோ அல்லது இயக்குநரோ சீனியர் ஒருவரை பிக்பாஸ் வீட்டுக்குள் அனுப்புவதை ஒவ்வொரு சீசனிலும் வழக்கமாக வைத்திருக்கின்றனர் பிக்பாஸ் தயாரிப்பாளர்கள். இந்த கேட்டகிரியில் இந்த சீசனில் நடிகர் பார்த்திபன் பெயர் அடிபடுகிறது. கமல்ஹாசன் இந்த சீசனை தொகுத்து வழங்கப்போவதில்லை என அறிவித்தபோதே புதிய தொகுப்பாளர் என சோஷியல் மீடியாவில் அடிபட்ட பல பெயர்களில் இவரது பெயரும் இருந்தது. கமல் இடத்துக்கு விஜய் சேதுபதி கமிட் ஆகிவிட்டதால், போட்டியாளராகவாவது உள்ளே செல்லலாமென அவர் நினைப்பதாகச் சொல்கின்றனர் அவரை தெரிந்த சிலர். முன்னணி நடிகையோ அல்லது இயக்குனரோ பிக்பாஸ் வீட்டுக்குள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கமென்ட்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.